எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 82 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க, desert. ஸோ டெசர்ட்டில் ட்ரைவ் பண்ணும்போது பார்த்து ஜாக்கிரதையாக வந்து ட்ரைவ் பண்ணணும். ஸோ அந்த டெசர்ட்டில் வந்து காரே வந்து ஃபுல்லாக மறைஞ்சிருமா. இது உண்மையாக நடந்த சம்பவம் தான், உங்கள்கிட்ட share பண்ணுறேன். இந்த பதிவு பார்த்துட்டு ஒவ்வொரு ஆளும் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ அதர் கண்ட்ரீஸில் வந்து பார்த்திங்கன்னா desert பாலைவனத்தில் வந்து கார் ட்ரைவ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. ஸோ காரில் நல்லா வெல் சூப்பர் குவாலிட்டி உள்ள ஒரு மேன் தான் வந்து ஓட்ட முடியும், ட்ரைவ் பண்ண முடியும். ஸோ கார் அப்படியே டவுன் ஆகி உள்ளே வந்து அந்த மணலில் சொருகிடும். ஸோ ஒரு ஜேசிபி மிஷினை வச்சு தான் உங்களுடைய காரை எடுக்கிற மாதிரி வரும். நல்லா வெல் எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரைவ் பண்ணுறவங்க மட்டும்தான் ஸோ டெசர்ட்டில் பாலைவனத்துலலாம் வந்து ட்ரைவ் பண்ண முடியும். ஸோ உண்மையாக நடந்த ஒரு சம்பவத்தை உங்கள்கிட்ட share பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ என்னுடைய ஆடியன்ஸ் எல்லோரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ அந்தமாதிரி இந்த ஹில்ஸ் ஏரியாலையும் வந்து பார்த்திங்கன்னா மலைப்பகுதி சுற்றி இருக்க நிறைய வந்து பார்த்திங்கன்னா சாண்ட் மணல் நிறையா இருக்கும். அந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக ட்ரைவ் பண்ணணும். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.